இன்றைய வரலாற்று நிகழ்வுகள். இன்று இந்தியாவின் முதல் பெண் காவல்துறை அதிகாரி கிரண் பேடி பிறந்த தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஜூன் ஒன்பது. இந்திய நாட்டில் பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூன் ஒன்பதாம் நாள் பிறந்தார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு இந்திய காவல் பணியில் சேர்ந்த முதல் பெண் அதிகாரி ஆவார். இவர் டெல்லி, கோவா மற்றும் மிசோரம் ஆகிய மாநிலங்களில் பணியாற்றி உள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டில் ஆசிய பெண்கள் டென்னிஸ் போட்டியில் வெற்றி பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றில் டெல்லி சிறைசாலைகளுக்கு பொது ஆய்வாளராக இருந்தார். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஓய்வு பெற்றார். இரண்டாயிரத்தி பதினொன்றில் நடந்த இந்திய லஞ்ச ஒழிப்பு இயக்கத்தில் பங்கு வகித்தார். இந்திய அரசியல்வாதியும் சமூக சேவகரும் ஓய்வு பெற்ற காவலரும் ஆவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு நவஜோதி என்ற அமைப்பையும் சிறை சீர்திருத்தங்கள், போதை மருந்து தடுப்பு மற்றும் சிறுவர் நலம் குறித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு இந்தியா விஷன் ஃபவுண்டேஷன் என்ற அமைப்பையும் நிறுவியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆண்டாம் ஆண்டிற்கான ரமோன் மக்சேசே விருது பெற்றார். இவர் திறமையும் வீரமும் மிகுந்த புகழ்பெற்ற பெண்மணி ஆவார். அடுத்து ஜார்ஜ் ஸ்டீஃபன்சன் பிறந்த தினம் ஒன்பது ஜூன் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்று. கல்வியறிவே இல்லாமல் நீராவி பொறியை கண்டுபிடித்த இங்கிலாந்து எந்திர பொறியாளர் மற்றும் கட்டுமான பொறியாளர். தொடர்வண்டி பாதையின் தந்தை என போற்றப்படுபவர். நீராவி வண்டிகளின் போக்குவரத்திற்கு உலகின் முதல் பொது தொடர்வண்டி பாதைக்கான தண்டவாளங்களை அமைத்தவர். நான்கு அடி எட்டரை அங்குலம் ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தைந்து மில்லிமீட்டர் நீளத்திற்கு இவர் அமைத்த ரயில் பாதை இன்றும் உலகத்தரமான பாதையாக உள்ளது. அது ஸ்டீஃபன்சன் பாதை என அழைக்கப்படுகிறது. மறைவு ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டில் எலன் கிரிகோரி என்ற பெண்ணை இவர் மூன்றாவது திருமணம் செய்து கொண்டார். இவருக்கு அறுபத்தி ஏழு வயதான போது நுரையீரல் நோயினால் பாதிக்கப்பட்டு இவ்வுலகை விட்டு மறைந்தார்.